அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் எது என்றறிய வேண்டில் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் நல்லவற்றை எண்ணினாலே எல்லாம் செயல்படும். பெருமான் மாயை வலிக்கழுங்கல் என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் விழியை தூர்க்குகின்ற வஞ்சரை விளைந்தேன், விருந்திலே உணவருந்தி ஓர் வயிற்று குழியை தூர்க்கின்ற கொடியரில் கொடியேன், கோப வெய்யனேன், பாபமே பயின்றேன், வழியை தூர்ப்பவர்க்கு உளவு உரைத்திடுவேன், மாயமே புரி பேயரில் பெரியேன், பழியை தூர்ப்பதற்கு என் செய்ய கடவேன், பரமனே என்னை பரிந்து கொண்டு அருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். விழியை தூர்க்குகின்ற வஞ்சரை விளைந்தேன். உலகில் பொதுவாக பேசுகிறப்ப பார்ப்போம், யோ அவனுக்கு காசு கண்ணை மறைக்குது, அவன் அப்படி தான்யா இருப்பான், அவன் யாரையும் மதிக்க மாட்டான்யா, சட்டை பண்ண மாட்டான்யா அப்படின்னா சொல்ல நம்ம கேள்விப்படுவோம். அதுபோல் அறவழியில் பொருள் தேட வேண்டும். அப்போ தான் தேடிய பொருள் ஆஸ்பத்திரி செலவு, மற்ற மற்ற வீண் விரய செலவு இல்லாது நம்மளிடம் தேங்கும். இல்லைன்னா வடியும். வடியும் என்பது செலவாகிவிடும். அறத்துக்கே இப்படி என்றால் மரத்துக்கு சொல்ல வேண்டியதில்லை. அறமீறிய செயல் புரிபவருள் சேர்ந்தால் நாம் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தால் பன்னிக்குட்டியோடு கண்ணுக்குட்டி போனால் என்ன நிலைமை ஆகும்? அதே நிலைமை நமக்கு வந்துவிடும். இது எப்படி வந்தது, எங்கிருந்து வந்தது, அதெல்லாம் அவர் பார்த்து கொண்டே இருப்பார். அதாவது பொருள் அடித்து ஊரை அடித்து அப்படியே வேணுங்கிறத சேர்க்கறது, யாருக்கும் தெரியாதுன்னு பார்த்தா ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்பான். நம்ம வேலையை பார்த்து பிரமிச்சு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ காரு, பங்களா வசதி, சொத்து, சுகம் எல்லாம் வந்துடும். அவன் என்ன நினைக்கிறான், நாம் செஞ்சது யாருக்கும் தெரியாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். இதில் மகரிஷி சொல்வார், கங்காணி இல்லை என்று கலகம் பல செய்வார், கங்காணி இருக்குமிடமேது இல்லா இடமேது. கங்காணி காணாமல் இருப்பார், கங்காணி காணுங்கால் எல்லாம் காணாய் போய்விடுமே என்பார். அது மாதிரி எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அவருடைய பூரண அருளை பெற்ற பெருமான் பார்த்து கொண்டே இருப்பார்கள். காலம் வரும் பொழுது இவன் வீட்டுக்கு ரைடு வரும். ரைடு வந்தோடனே எல்லாத்தையும் பிடுங்கிடுவான். பிடுங்கினோன்னே இவ்வளோ பணம் உனக்கு எப்படி வந்துச்சு, இது எப்படி சம்பாதிச்சது, இதற்குரிய கணக்கை கூறி வாங்கிப்போ என்றால் இதெல்லாம் என் பொருள் இல்லை என்று ஆளை விட்டால் போதுன்னு ஓடிடுவான். இது எப்படின்னா ஒரு வைக்க பொருளை ஒரு நெருப்பு குச்சை போட்ட கதையாக ஆகிப்பிடும். அதனால்தான் உலகம் தோன்றியது முதல் மனுநீதி தர்மமாக மனுநீதி சாஸ்திரம் ஆரம்பித்து அந்த மனுநீதி சாஸ்திரத்தை திருவள்ளுவர் கொடவரார் அறம் பொருள் இன்பம் வீடு என வகுத்து அறத்தால் தான் பொருள் விளையும், இப்போ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் தரத்திற்கு ஏற்றாற்போல் நாம் இறங்க இறங்க அடுத்த பிறவியில் பொருள் விளையும், இப்பிறவியில் துன்பம் அவ்வளவு வாட்டாது என இந்த வரியிலே உணர்த்துகிறார்.
விருந்திலே உணவருந்தி ஒரு வயிற்று குழியை தூர்க்கின்ற கொடியரில் கொடியன். உணவு இரு வகைப்படும். ஒன்று அவி உணவு, மற்றொன்று செவி உணவு. அவி உணவு போட போட கீழே போகும், அது மலமாகி நாறும். செவி உணவு போடுவது மேலே போட போட எவ்வளவு போட்டாலும் கொல்லும். கொல்ல கொல்ல மலமாகிய ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரதாய் எனும் அறியாமை நீங்கி நமக்கு பேச பேச மணக்கும். ஆக நாம் போட போட நாறும், பேச பேச இனிக்கும். இப்போ எந்த உணவை கூட்டணும், எந்த உரையை குறைக்கணும் என்பது அவரவர் விருப்பம். சர்க்குரு விருந்து ஏன் குறிப்பிடுகிறார் எனில், அறுசுவை மீல்ஸ், ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டு விட்டு ஏப்பம் கூட விட முடியாது. அதனால் செரிமானம் ஆகாது, ஆகலை. இந்த கல்யாணத்துக்கு போனையா செரிக்கவே இல்லையாம்மா. அது வந்து மேலே அப்படியே வந்து ஒரு மாதிரி நெஞ்சை கச்சிக்கிட்டே இருக்கும். நீ எவ்வளவு இன்புட்டு போட்டியோ அவ்வளவு அன்றாடம் அவுட்புட்டு ஆகணும். அவுட்புட்டு ஆகலைன்னால மலச்சிக்கல் உனக்கு பல சிக்கலை உண்டு போடும். எனவே தான் கடவுளார் எச்சரிக்கை செய்கிறார். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்றார். காரணம், அதிகமாக சாப்பிட்டினா உட்பகையை எளிமையாக உண்டு பண்ணும். எளிமையாக உட்பண்ணி உன்னுடைய உயிர் பொருளை போகிறதுக்கு அது வழி பண்ணும். அதனால தான் சிறிது என்றார். அதனால் மோசமானவனின் மிக மோசமானவன் என்கின்றார். நாம் இப்போ என்ன அவி உணவை போடணுமா செவி உணவை போடணுமாங்கிறத பார்த்து நாம் தான் போடணும். இதனை சர்க்குரு நமக்கு 5258ஆம் பாடலில் காரமும் மிக புளி சாரமும் துவர்ப்பும் கைப்போட உப்போட கசப்போட கூடி ஊரமுது உண்டு ஒழியாதே தோழி, அந்த ஊழிதோறும் ஊழிதோறும் உறவாமை நல்கும் ஆரமுது உண்டு என்னோடு ஆடேடி பந்து, அருட்பெருஞ்சோதி கண்டு ஆடேடி பந்து என்பார். இங்கே ஒரு ரகசியம் சொல்கிறார். நாம் சாப்பிட்டது ரசம், இரத்தம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு சோறு, சுக்கிலம் எனும் விந்தாக மாறுகிறது. விந்து அழியா பொருள். உன் சாப்பாட்டை குறைத்து யார் துயரப்படுகிறார் என ஆடுகின்ற பந்தாகிய கண்ணால் பார்த்து நீ உதவ உதவ நீ செய்த உபகாரம் உபகார சக்தியாகி உன் உயிர் பொருளை காப்பாற்றும்.
இதனை அகவலிலே மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும் என்கின்றார். அடுத்த வரியில் கோபமே வெய்யனே. உயிர்ப்பொருள் கூட கூட கோபம் குறையும். உயிர்ப்பொருள் குறைய குறைய கோபம் அதிகரிக்கும். கோபத்தால் நம் உடலில் சுத்த உஷ்ணம் குறைய குறைய அசுத்த உஷ்ணம் அதிகமாகி தன்னை அசுத்த உஷ்ணம் அதிகமாகி கண்ணெல்லாம் அப்படியே செவக்கும், மீசை துடிக்கும், உடம்பு அப்படியே பதட்டப்படும். நான் எனக்கு கோபம் வந்துச்சுன்னா கொன்னுடுவேன் தெரியுமா உனக்கு அப்படிம்பான். அவ்வளவும் அவனோட அறிவை மழுங்க செஞ்சிடும். ஒளி கூடுனாதான் நாம் என்ன செய்கிறோம் என்ன பேசுகிறோங்கிறத அறிய முடியும். அதனால தான் பெருமான் தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்பார். மேலும் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் அப்படி என்பார். அப்படி நாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டா தன்னை எறிய தனக்கு கேடு இல்லை. தன்னை எறியாமல் தானே கெடுகிறான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னைத்தான் அர்ச்சிக்க நின்பார். அப்படி அர்ச்சித்து நிற்கும் பொழுது கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவ குழியில் இம் என்னும் மகர மெய்யான எஞ்சான் உடலில் ஆன்மாவும் அதன் உள் ஒளிக்குள் ஒளியாக அவர் ஒளிந்திருப்பதையும் நீ அறிவாய். அவரை அறிவார் அறியும் போது பாவச் செயலை கனவில் கூட செய்ய நினைக்க மாட்டோம். வழியை தூர்ப்பவர்க்கு உளவு உரைத்திடுவேன். நாம் நல்வழியில் போகிறப்ப கெட்ட வழியில் போகிறனோ பார்த்தாலே துஷ்டனை கண்டால் தூர ஒதுங்கு என்பார்கள். மாயமே புரி பேயரில் பெரியேன். இந்த பேய் என்பது தோன்றும் மறையும் என்பார்கள். மாயம் என்பது இருட்டில் ஒரு கயிறு கிடக்குன்னா அது பாம்பா அல்லது கயிறான்னு தெரியாது. நாம் கிட்டக்க போக போக திக்கு திக்குன்னு பயம் வரும். அப்போ நாம் சர்க்குரு கூறும் நல்வழியில் போக, அதாவது மண் உயிர் ஓம்பி வாழ்வார்க்கு இல்லை என்ப பிற உயிர் அஞ்சுமினை. நாம் எவ்வித ஆதாரமில்லாத இலையில் பசியை போக்க முதல் பாடலில் கூறினார், கூவும் காக்கைக்கு ஒரு பருக்கை கொடுக்க நேர்ந்திடா கொடியேன். இரண்டாவது பாடலில் காகமாதியை என்றார். மூன்றாவது பாடலில் அவைகளுக்கு செய்யும் பொழுது நமக்கு பயம் பூஜ்ஜியமாக நாம் ஏன் பயப்பட போகிறோம்?
பழியை தூர்ப்பதற்கு என் செய்ய கடவேனே, பரமனே என்னை பணிந்து கொண்ட அருளே என்கின்றார். தெரிந்தே செய்வது தவறு, தெரியாமல் செய்வது தப்பு. அடுத்தவன் வயிற்றை எரிய செய்வது, அவன் மனதை காயப்படுத்துவது, இது பழி, ரொம்ப நாள் நிற்காது. பாவம், தன் மனைவிக்கு துரோகம் செய்வது பாவம். இது 7 பிறவியும் தொடரும். மேற்கூறியபடி தீயவையை விலக்கி நல்லன செய்ய சர்க்குரு நம்மை பார்த்து கொண்டே உள்ளார். அவர் இவர் நல்லவர் என ஏற்றுக்கொண்டால் இவரது தீவினையை இவர் போக்க போக்க அவருடைய அருள் காரியப்பட்டு அவருடைய அருளை நாம் பெறுவதற்கு தினசரி நாம் பாடுபடுவதால், அதாவது 30 நாள் வேலை செஞ்சால் மாத சம்பளம், வருஷம் 360 நாள் வேலை செஞ்சால் இறக்குற வரைக்கும் அதே செஞ்சால், அப்போ எவ்வளவு தயவு, தயவினால் தயாவண்ணமாகி நம்மளை வந்து பெருமான் பார்த்து நமக்கு எந்த துன்பமும் வருமா நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு செஞ்சு கொடுப்பார். இதெல்லாம் சும்மா பெருமான் இருக்காரா இல்லையா, அவர் எங்கே இருக்கார், இதெல்லாம் செய்வாரா செய்ய மாட்டாரான்னு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் வச்சுக்கிட்டு இங்கே வேலை பார்த்தா ஒன்றுமே நடக்காது. சொன்னதை கரெக்டாக செய்கிற ஆளுக்கு தான் இது. இதில் இருந்துக்கிட்டு நான் அங்கே போவேன் இங்கே போவேன்னா அதுக்கெல்லாம் இது இடம் கிடையாது. இது 100% பியூரிட்டி, தங்கத்தை விட உயர்ந்தது. தங்கமே அணையார்க்கூடிய சமர சுத்த சன்மார்க்க சங்கம் இது. எனவே எச்சரிக்கையாக இதில் பயணிப்பவர்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் கவனமாக எடுத்து வைத்து முன்னேற வேண்டும். அப்படி முன்னேறினால் இந்த பாடுபட்டதற்கு எவ்வளவு பலன் உள்ளதோ அவ்வளவு பெருமானையும் நமக்கு அணியணியாக பூட்டி அழகு பார்ப்பார். இது சத்தியம். இந்த சத்தியத்தை புத்தி அஞ்சேல் சற்றுமென் நெஞ்சு சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் நீர் செலுத்தினீர். இனி நன்முத்தியும் ஞானமே சித்தும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமேன்னு 5 சத்தியம் பண்ணி சொல்கிறார் பெருமானை. நம்பணும், செயல்படணும். என இப்பாடலில் நமக்கு என்னென்ன தீமைகளெல்லாம் இருக்கின்றது என்பதை தன்மேல் ஏற்றி கூறி நம்மை நல்வழிக்கு கொண்டு வர பகர்கிறார். நாம் பாடுபடுவோம், பலனடைவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாமும் நல்லோர் நைத்த நலம் பெறுக.
எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதன் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.